ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி ஒரு நாலரை இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக நாலரைக்கு நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதாவது நைட்டில் கிட்டத்தட்ட வெடிகாலம், அதாவது சொல்கிறதா வச்சுக்கோ, ஒரு ஆஃப் நைட் சொல்லலாம். இப்போ என்னன்னா அந்த ஹைவேல நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா அந்த ஹைவேல என்னென்ன நடக்குது ப்ராப்ளம் சொல்கிறதுனா, இந்த ரோடுக்கும் சரி, போகிற வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருக்குது நைட் டைமில், இந்த வண்டிகளும் சரி அப்படின்னு பார்க்குறது தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். மறக்காம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம் சேனலை, அப்படியே அந்த ஓசை பெல் ஐக்கன் மட்டும் இருக்கும், அதுவும் அப்படியே கிளிக் பண்ணிருங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம், என்னென்ன நடக்குது அப்படின்ட்டு அப்படியே பார்த்துட்டே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே பாருங்க, அந்த இதெல்லாம் கூடாரமாக கட்டுக்கலாம், எல்லாம் மாம்பழ கடை நினைக்கிறேன். அங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து மாம்பழ கடை இதெல்லாம். ஏன்னா இந்த இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரியிலேருந்து கிட்டத்தட்ட நம்ம தருமபுரி போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாண்டு இந்த ஹைவே பார்த்தீங்கன்னா மாம்பழம் அதாவது வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க மக்கள், பொதுமக்கள். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மாம்பழம் வந்து ரொம்ப சீசன் வந்து ரேட்டு கம்மி தாங்க. அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிலோ வந்து இருபது ரூபா அந்த மாதிரி ரேட்டு போயிட்டு இருக்கு. ஆனா இதுல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பெருசா லாபம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச பொறுத்த வரைக்கும் பெருசா லாபம்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அங்க பாருங்க, முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்க ஒரு கடை இருக்கு பாத்தீங்களா. அதே மாதிரி நம்ம இந்த ஹைவே தாண்டுற வரைக்கும் முன்னாடி நம்ம பார்த்துட்டே போகலாம். ஏன்னா நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேல டிராவல் பண்றவங்க இந்த மாம்பழத்தை வாங்கி சாப்பிட்டு ஜாலியாக அவங்க ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு போறாங்க. அதே மாதிரி நீங்களும் இந்த இந்த ஹைவேல எங்கேயாவது சப்போஸ் வந்தீங்கன்னா இந்த மாம்பழத்தை வாங்கி ஸ்பேஸ் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இங்க பாருங்க, கரெக்டாக ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, இப்பயும் அந்த கடையெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாரு. ஏன்னா வச்சுக்கோங்களேன், இந்த டீ டைம் அப்படி வந்து லாரியெல்லாம் அந்த லாங் டிரைவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி நிப்பாட்டிட்டு டீ சாப்பிட்டு அப்படி பொறுமையாக அப்படி வண்டி ஓட்டி போவாங்க. நாமளும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நேற்று தான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன், ட்ராவல் நைட்டில் ட்ராவல் பண்ணி. அது பார்த்தீங்கன்னா இது இன்னைக்கே பார்த்தீங்கன்னா வெடிகாலம் ஒரு நாலரைக்கே கரெக்டாக நாலு நாற்பதுக்கு நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இந்த டைம்ல பொதுமக்கள் எல்லாம் எந்திரிச்சு வராங்களா அப்படின்னு பார்த்தா வில்லேஜை விட பயங்கர மோசங்க. அதை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யாரும் கிடையாது. எப்படி சொல்றதுனா வில்லேஜ்லாம் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுப்பிடுவாங்க. அங்கே பாருங்க, மாடு எப்படி ஏற்றுறாங்க பாருங்க. இந்த மாடுகள்லாம் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தெரியல. பட்டு அது கசாப்பு கடைக்கு போதா இல்லை எந்த கடைக்கு போதா தெரியல. ஒரு கூடாரமாக கட்டி அந்த மாடெல்லாம் ஏற்றுறாங்க. பெருசாக வந்து மாடுலாம் ஏற்றிட்டு போனால் எல்லாம் போலீஸ் வந்து ரவுண்ட் பண்ண சொல்றது பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பட் அப்படின்னு இப்படி அப்படி இருந்தும் மாடுகள்லாம் ஏற்றி ஏற்றி தான் போயிட்டு தான் இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாம்பழ கடை பாருங்க. அந்த லைட் வெளிச்சத்துல எப்படி அந்த குண்டு குண்டா மாம்பழம் எப்படி தெரியுது பாருங்க. ஐ அப்படி சொல்றது ஹைலைட்டா தெரியுது. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கரெக்டாக மாம்பழத்தை காமிக்கலான்னு பார்த்தா அதோடைய பிரைட்னஸ் வெளிச்சம் வந்து லைட் வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சொல்றது சரியா தெரியல, நம்மளை கவர் பண்ண முடியல. அதனால நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறோம்.
கொஞ்சம் குளிருது. என்னன்னா வச்சுக்கோங்க, வண்டி கொஞ்சம் ஓட்ட முடியல. பெரியவர் பாருங்க, இண்டிகேட்டர் போல சும்மா அப்படியே திரும்பி பார்த்துட்டு வண்டி திருப்பலாம் அப்படி பார்க்குறாரு. அப்படிலாம் திருப்பக்கூடாது. ப்ராப்பரா என்னவோ அது ஒரு இண்டிகேட்டர் போட்டு வண்டி வருதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் திருப்பணும். இங்க ஒரு மாம்பழ கடை பாருங்க, எவ்வளோ நேரத்துக்கு உட்காந்துருக்காங்க அந்த மாம்பழ கடை. அதை வாசனை பாருங்க, சும்மா அப்படியே கம கம கமக்குறது மக்களே. எப்படி லைட்டா இப்பதான் அந்த மலை காடுகள்லாம் தெரிய ஆரம்பிக்குது. அங்க பாருங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும், முன்னாடி பார்த்தா அந்த மலை அந்த இதெல்லாம் தெரியுது. அப்படியே செமையா இருக்கு. என்ன கொஞ்சம் குளிர் தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, வண்டி கொஞ்சம் ஓட்ட முடியல, அப்படியே விட விடன்னு குளிருது. மற்றபடிக்கு it's okay. ஏன்னா நைட்ல பகலில் விட நைட்ல டிராவல் பண்றது, ஏன்னா அந்த பகல் வச்சுக்கோங்க நிறையா பொல்யூஷன், அது இல்லாமல் அந்த காற்று இதெல்லாம் வந்து சரியா சுவாசிக்கவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சரியா நிறையா போக்குவரத்து நெரிசல். அது மட்டும் இல்லாமல் நம்ம வண்டி டிராவல் பண்ணும்போது வந்து சரியா டிராவல் பண்ண முடியாது. ஏன்னா அந்த வண்டியெல்லாம் மண்ணெல்லாம் வந்து கண்ணுக்கே அடிக்கும். அதனால ப்ராப்பராக சரியாக ட்ராவல் பண்ண முடியாது. நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சொல்கிறது எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, நல்லா ட்ராவல் பண்ணலாம். அவங்க பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் இருக்குது சேலத்துக்கு. நம்ம சேலத்துக்கு ட்ராவல் பண்ணலாம் வாங்க. பாருங்க, எங்கே பாருங்க மாம்பழத்தை பார்த்தீங்களா, குண்டு குண்டா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், எல்லாம் சேலத்து தான் மாம்பழம் விற்குவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது என்னடான்னா இங்கே தாங்க மாம்பழத்தை, சேலத்துக்கு கூட இவ்வளோ மாம்பழம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது கேள்விப்படல. வேலைக்கா பார்த்தீங்களா எவ்வளோ இண்டிகேட்டர் பர்ஃபெக்டாக போட்டு எப்படி திருப்புறா பாருங்க. ஏன்னா இப்படிதாங்க நம்ம ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் வந்து கரெக்டாக அந்த ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. மேபி இந்த மாதிரி ட்ராவல் எத்தனை பேருக்கு பிடிக்கும் நான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. நிறைய நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வச்சுக்கோங்களேன், நெகட்டிவ் நியூஸ் போட்டாதான் அப்படியே இந்த ரெட் லைட் பற்றி போட்டாதான் அப்படியே சும்மா அப்படி நியூஸ் அப்படி பிச்சுக்கும், அப்படியே கமாண்டும் அப்படி வேற லெவலாக போயிட்டு இருக்கோம். அதான் பாசிட்டிவ் நியூஸ் அதை பற்றி வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு நல்லது இந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணி எல்லா சொல்ற இருக்கிற விஷயங்களை சொல்லி போடுறதா வச்சுக்கோங்க, ஒரு வியூஸும் போகாது, ஒரு கமாண்டும் வராது. அவங்க கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்க கூடாது. ஸோ அதனால நமக்கு வந்து பெருசா வந்து நமக்கு ஒன்றும் கிடைக்க போறதும் கிடையாது. நம்மளுடைய கடமையை வந்து நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு தான் ஆகணும். ஏன்னா வச்சுக்கோ, அவங்க ஒன்று சொல்றாங்க இவங்க ஒன்று சொல்றாங்க, நாம பார்த்துட்டு இருந்தா நாம வீடியோவும் போட முடியாது, எதுவும் போட முடியாது. ஏன்னா குறைகள் வந்து ஆயிரம் வாய்களுக்கு வந்து குறை சொல்லலாம். அந்த ஆயிரம் வாய்களை நம்ம குறை சொல்றாங்க அப்படி பார்த்துட்டு இருந்தா நம்ம வாழவும் முடியாது, நாம முன்னேறவும் முடியாது. அது நமக்கு ஒரு முன்னேறதுக்கு வந்து வச்சுக்கோங்க ஒரு தடையாக தான் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே நம்ம யோசிக்க கூடாது. பார்த்துட்டு பரவாயில்ல எப்படின்னு வச்சுக்கோங்க, இப்போ இந்த குறிப்பிட்ட வரைக்கும் டிராவல் பண்ணேன். ஆனால் வச்சுக்கோ மேபி பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு அதாவது பெருசாக வந்து ரோட்ல எதுவும் இல்லை. ஆனால் பாலத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரைட்டு சரியாக ரைட்டு போட்டிருக்காங்க. ஆனால் வேற லெவலாக இருக்கு. இந்த லைட் வந்து கிளார் அடிக்குது. என்னன்னா வச்சுக்கோ, அந்த வெளிச்சம் அப்படியே கீழே சரியா அந்த இது பார்க்க முடியல. எதுக்காக அப்படி வெளிச்சம் அடிக்குதே தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை கேமரா மிஸ்டேக்கா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. கேமரா தான் மாத்துன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி. ஏன்னா அது அடிக்கக்கூடாது இல்லையா, அது மாதிரி அடிச்சாதான் அது சரியா தெரியாது. நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அந்த இடம் வந்து சரியா கவர் ஆகாது. எங்க பாருங்க, எப்பயுமே அப்படிதான் இருக்கு. எதுக்காக இந்த மாதிரி அடிக்குதே தெரிய மாட்டேங்குது. இங்க பாருங்க, ஆனா பகல்ல நேரம் நிறைய வண்டி பாஸ் ஆயிருக்கும். நைட்டு பாருங்க சும்மா அப்படியே அங்கங்க ஒரு வண்டி தான் அப்படியே டிராவல் ஆகிட்டு இருக்கு. நம்ம கூட வந்த லாரி பாருங்க, அதாவது இண்டிகேட்டர் போட்டு திரும்ப அந்த லாரியே இல்லை வேற லாரியே தெரியல, எப்படி பர்ஃபெக்டா அப்படி போகுது பாருங்க. ரொம்ப ஸ்லோவாக ஓட்டிட்டு போறோம், ரொம்ப ஸ்பீடும் கிடையாது. இந்த காரு தாங்க அப்படியே நைட்ல சும்மா அப்படியே பிச்சுட்டு போவாங்க அப்படியே காருக்காருங்க. ஏதோ ரெண்டு பேர் நிச்சிட்டு இருக்கிறாங்க, ஏதோ அவங்க சோழியா நிச்சிட்டு இருப்பாங்க. அதை நம்ம வந்து கண்டுக்க கூடாது. ஏன்னா லைட் அப்படியே குளிருது. அங்க வரையும் ஒரு ஒரு ரெண்டு மூணு சொல்ற ஒரு ஐம்பது மீட்டர் வரைக்கும் வண்டி ஓட்டுவாங்க. டிராவல் பண்ணும்போது குளிர்ட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே சரியா போச்சு. இங்க பார்த்தா இங்கே மாம்பழ கடை பாருங்க மக்களே, அப்படியே தூங்கிட்டு இருக்கிறாங்க. கட்டில் மேலே படுத்து ஜாலியாக தூங்கிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வெடிகாலம் அவங்களாம் எந்திரிக்கிறது ஒரு ஆறு ஏழு மணி தான் எந்திரிப்பாங்க நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து அவங்களாம் தூங்குருவாங்க. ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட ஒரு போலீஸ் ஒரு இது இருக்கு, அங்கே போனால் நம்ம கரெக்டாக மாட்டிக்கணும் நினைக்கிறேன். அங்கே பாருங்க, அங்கே முன்னாடி இருக்கு. அப்படியே கேமரா கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸ்கார் நிச்சிட்டு இருந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா லாரியை மடக்கி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அதனால கட் பண்ணி கேமரா க கட் பண்ணிட்டேன். ஏன்னா அது வந்து ஃபோனில் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நார்மல் கேமரா வந்து தலையில் ஏதாவது மாட்டுற கேமரா அந்த மாதிரி கேமரா சின்னதாக தெரியாத கேமரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது பெருசாக வந்து மேற்கொண்டு வந்து தெரிவிச்சிக்காது. அதனால வந்து அந்த கேமரா வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் இவ்வளோ நேரத்தை பாருங்க மக்களே, என்னன்னா வச்சுக்கோங்க, வெடிகாலம் அஞ்சு மணிக்கு கூட பாவங்க அவங்க எங்கேயோ வந்து லாரி ஓட்டு வர்றாங்க, கஷ்டப்படுறாங்க. அவங்களாம் மடக்கி விசாரிச்சுட்டு இருக்கணுமா அப்படிலாம் பார்த்தா ரொம்ப அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அது மறக்காம கருத்து சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து தப்பு சொல்ல வரலாம். ஏன்னா நாட்டில் எவ்வளையோ பிரச்சனை நடக்குது, எவ்வளையோ இதெல்லாம் சம்பவம் நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் பட்டு அவங்க இந்த லாரி டிரைவர் நிறையா மக்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வண்டி ஓட்டுற டூ வீலரும் சரி, நிறையா எவ்வளோ சரி, அவங்களுடைய ஒரு வேளை அர்ஜென்ட் இதுக்கு போகலாம் இல்லையா. அவங்க லாரி ஓட்டுறவங்களாம் அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு நீங்கள் வந்து கஷ்டப்படுறாங்க, நைட்டை போல் கஷ்டப்படுறாங்க. அவங்ககிட்ட பிடிச்சி விசாரித்து கேள்வி கேட்டு இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தப்பா சரின்னு பார்த்தா அது தவறு தான் சொல்லுவேன். ஏன்னா லாரி மேலே ஏதாவது ஒரு மிஸ்டேக், ஏதாவது குறைகள் இருந்தால் அது நிப்பாட்டி விசாரிச்சு கேட்கறது அது ஒரு நல்லது, ஃபைன் போடுறதும் நல்லது. ஆனால் எதுவுமே இல்லாமல் பண்ணுறது தப்பு பண்ணுற ரூல்ஸ் தான். இவரை நிறைய வண்டிகள் இங்கே நினச்சிட்டு இருந்தீங்க பார்க்கிங் பண்ணுறதை பார்த்துட்டு இருக்கலாம். நிறையா லாரிகள் அதாவது இந்த இடத்துல, ஏன்னா அவங்க வந்து ரொம்ப லாங்கிலேருந்து ஓடிட்டு வருவாங்க. அதாவது தூக்கம், அதாவது பதினஞ்சு லைட்டாக வந்து தூங்கிட்டு அப்புறம் வெடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு எட்டு மணி ஏழு மணி இருக்கும். அந்த டைமில் அவங்க ட்ராவல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ரொம்ப நம்ம தூங்காமல் கொள்ளாமல் நம்ம ட்ராவல் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சோம்னா இடையில எங்கேயாவது தூக்கம் ஒரு ரெண்டு செகண்ட் ஒரு அஞ்சு செகண்ட் ஒரு கண்ணு மூடிட்டோம்னா அது மிகப்பெரிய ஒரு விபத்துக்கு உள்ளாயிரும். அது வாய்ப்பு இருக்கு. அதனால தான் அங்கே நிறைய பேர் அப்படி நிப்பாட்டி தூங்குறாங்க. அங்கே பாருங்க, ஆப்போசிட் பாருங்க. இந்த மாதிரி ஆப்போசிட்டு வரவே கூடாது தயவுசெய்து. ஏன்னா நைட் டைம்ல என்ன வேணா நடக்கலாம். ஆனால் லாரிக்கார ஏறி வருவாங்க, இல்லை காரு காரு ஸ்பீடாக போயிடுவாங்க. அது என்ன வேணா நடக்கலாம். அப்படி வந்து சப்போஸ் அப்படி வரதா இருந்தால் அந்த பக்கம் கீழே இறங்கி வந்திருக்கணும். அந்த பாருங்க, அந்த பக்கம் வழி மண் சொல்ற மண் ரோடு வழி போயிருக்கு. அந்த வழி இறங்கி அப்படியே ஓரம் வந்திருக்கலாம். இந்த மாதிரி எதுக்காக அப்படி போட்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நிறைய வண்டி அதாவது குறுக்க அதாவது குறுக்க வந்து இந்த பக்கம் ஒரு ரோடு போயிட்டு இருக்கு. அதாவது அந்த ரோடை தாண்டறதுக்காக அந்த மாதிரி வண்டி கொஞ்சம் ஸ்லோ ஆகி வர்றதுக்காக போட்டு வச்சிருக்காங்க. இங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாருங்க, மேலே ஒருத்தர் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்காரு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி போடல, யாருமே போடல. இப்போ டைம் கரெக்டாக அஞ்சு பத்து ஆகுதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம நாலே முக்காலுக்கு நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சோம். கிட்டத்தட்ட பாதி தூரம் நெருங்கிட்டு வந்து போயிட்டு இருக்கோம். ஒரு செமையா இருக்கு. என்னன்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்கிறதோட இந்த நைட் டைம்ல டிராவல் பண்றதே கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா ஜாலியா. ஏன்னா வண்டியை வந்து அவளே வந்து போக சொல்றது ரொம்ப கிடையாது, பாஸ் ஆகிறது கிடையாது வண்டியை வந்து அதிகமா. இங்க பார்த்துல உங்களுக்கே தெரியும் பாருங்க, அங்க தூரத்துல சும்மா ஒரு ரெண்டு வண்டி போயிட்டு இருக்கு. முன்னாடி ஒரு வண்டி, அதுக்கு முன்னாடி ஒரு வண்டி போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். வேவின்னு பெருசா வர எதுவுமே கிடையாது. லேடிஸ் எல்லாம் எவ்வளோ நேரம் நடந்து போயிட்டு இருக்காங்க, ஒரு வேளை வாக்கிங் நடந்து போயிட்டு இருக்காங்களோ. என்ன பண்ண வேண்டியது, நல்லா டவுன்ல இருக்கிறவங்களாம் சாப்பிட வேண்டியது, அப்புறம் நல்லா தூங்க வேண்டியது, அப்புறம் நல்லா உடம்ப ஏற்றுக்க வேண்டியது, அப்புறம் பிபி கொலஸ்ட்ரால் சுகர் அந்த மாதிரி எல்லாம் ஹாஸ்பிட்டல் போய் செலவு போட்டு இது மாதிரி நடக்க சொல்லிடுறது. டாக்டர் வந்தோமா அது மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கிறாங்க நினைக்கிறேன். அஞ்சு மணிக்கு வாக்கிங் மாதிரி நடக்கட்டும் நடக்கட்டும். கொட்டாயா வருது பிளஸ். என்னன்னா அப்படியே இவ்வளவு நேரத்துக்கு எழுந்ததே இல்லை, தூக்கம் வர தள்ளு வேற ஒரு பக்கம் வர.
ஆனால் பாலத்துக்கு மட்டும் லைட்டு போட்டிருக்காங்க, அது ஏன்னு தெரியல. ஏன்னா அது கீழெல்லாம் லைட்டு கிடையாது, பாலத்துக்கு மட்டும் லைட் போட்டு வச்சிருக்காங்க. என்ன ரீசன் தெரிய மாட்டேங்குது. இந்த ஏரியா ரெட் லைட் ஏரியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். எங்க நான் டிராவல் பண்ண வரைக்கும் இது வரைக்கும் கண்ணில் எதுவும் தென்படலை. இனிமே வந்து தென்படுதா அப்படின்னு பார்த்தாதான் உண்டு. ஏன்னா நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னும் நம்ம போக வேண்டிய பாருங்க, என்னங்க அவசரம் உனக்கு, அப்படியே கத்திட்டு போறான் வாளுன்ட்டு. என்னது சாதி போறானா தெரியல. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ரெட் லைட் ஏரியா பார்த்தது இல்லை. இப்போ வரைக்கும் டிராவல் பண்ண அதிகம். இதுக்கு மேலே மேபி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். வாங்க அப்படியே பார்த்துட்டே போகலாம், என்ன நடக்குதும் அப்படின்ட்டு வாட்ச் பண்ணிட்டே போகலாம். ஆனால் ஒரு இடத்துல ரெட் லைட் ஏரியா நடக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் பட் அது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது நம்ம டிராவல் பண்ணும்போதே தான் தெரியும். ஏன்னா இப்பயே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் நம்ம போக வேண்டிய தூரமும் இருக்கு, டைமிங்கும் கொஞ்சம் இருக்கு. அப்படியே பாருங்க, இங்கேருந்து அப்படியே ஹார்ன் அடிச்சுட்டு போயிட்டு நான் அப்படியே எவ்வளோ பேர் லாரியில் அடுக்காட்டும். அங்கே போய் பாருங்க, லாரி ரெண்டு இதுலேயும் மாட்டிடும். ஒரு ஸ்லோவாக போயிட்டு இருக்கோம். எதுக்குடா இந்த வீர விளையாட்டெல்லாம்? நாமளும் ஸ்பீடாக போகலாம். ஆனால் பட் என்னன்னா வச்சுக்கோங்களேன், கேமரா பிடிச்சிட்டு ஒரு வண்டியை ட்ராவல் ஓட்டணும்னா கண்ட்ரோல் கிடைக்காது. திடீர்னு ஏதாவது ஒரு வண்டி குறுக்க வந்துச்சுன்னா அப்புறம் கோவிந்தா கோவிந்தா தான். அதனால ஒரு மீடியம் ஸ்பீடில் போயிட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்நேரம் அந்த லாரியை தூரத்தில் போகுதுன்னா அந்த லாரியை நேரம் ஓவர்டேக் பண்ணிட்டு வண்டி நேரம் வர்றேன்னு போயிருக்கோம். வருன்னா புருன்னா போயிருக்கோம். இங்க பாருங்க, அவர் பாட்டுக்கு வளையிறாரு, ஃபோனை பேசிட்டு வந்து ஒரு இண்டிகேட்டர் போடல, எதுவுமே போடல. அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக வந்து வளையிறாரு. அது வரவே ராங் ரூட்ல. இப்படிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு இண்டிகேட்டர் போடணும், அதுவும் அது மட்டும் ஃபோன் பேசக்கூடாது. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் மாம்பழ கடை மக்களே. அது வரைக்கும் பார்த்தேன் ஏதோ ஒன்றுனா தென்படிச்சு. இங்கே பார்த்தா இங்கே மாம்பழ கடை, அப்புறம் வரிசையாக இருக்கு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்கு இந்த பக்கம். அதாவது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கேமரா திருப்பி காமிக்கிறாங்க பாருங்க. நீங்க நல்லா பார்க்கலாம், வரிசையா இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா பலாப்பழம் கடை. இப்போ அடி வைக்கிறாரு தலைவர் ஒருத்தர். அது பார்த்தீங்கன்னா போலீஸ் போறாங்க இருக்கிறாரு. நாம அப்படியே இப்படி இதில் ஓவர்டேக் பண்ணிட்டு இப்படி போயிடலாம் வாங்க. ஏன்னா ஹைவேல இது மாதிரி அங்கே நிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு விபத்து நடந்தால், அதாவது ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தா அதுக்காக அவங்க வெயிட்டிங். ஏன்னா அவங்க நைட் டியூட்டி அது.
இது பாருங்க எவ்வளவு நீட்டு பாருங்க, அப்படியே சாமி லென்த்தா இருக்கு பாருங்க. இது என்ன என்ன ரக்குன்னே தெரியல, இவ்வளவு நீட்டு இருக்கு. இது பார்த்தா இன்னொரு கொஞ்ச நேரத்துல கிளம்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது மேபி வந்து நைட் வந்து நிச்ச நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா அதிகமாக டிராஃபிக் ஜாம் ஆயிரும் அந்த வண்டி போச்சுன்னா, ஏன்னா ஸ்லோவாக தான் போவோம். இது பாருங்க எக்கச்சக்கமான மாம்பழ கடை மக்களை வருஷம் இருக்கு இந்த பக்கம் ரைட் சைடில். ஆ வாசனை சும்மா கமக்குதுங்க, அப்படியே மூக்கு தொலைக்குதுங்க. போனா அப்படியே சொல்றது மாம்பழத்தை அள்ளி போட்டு வந்தலாம் நினைக்கிறேன், அந்த அளவுக்கு அப்படியே மூக்கு தொலைக்குது. வேற லெவலுங்க, வேற லெவலான ஒரு விழா செமையா ஒரு என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்குமான்னு பார்த்தா கிடைச்சிருக்காது. செம்மையா இருக்கு. அது இல்லாம வேற லெவலா ஒரு அல்டிமேட்டாவும் இருக்கு. ஏன்னா ஆனா ரெட் லைட் ஏரியா இது வரைக்கும் நான் கண்ணிலே பார்க்கலையே, அதுதான் பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு. வரும் வரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்கு இல்லையா, அதனால கண்டிப்பா வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய ஒரு ரெட் லைட் ஏரியா நம்ம சந்திக்க போறோம், ஒரு ஆபத்தும் சந்திக்க போறோம். ஏன்னா ரெட் லைட் ஏரியா சந்தித்தாவே ஆபத்தும் நம்மளை நோக்கி தானே வரும். கை அப்படியே ஒதுருது மக்களே, அப்படியே வேற அப்படியே ஒதுருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெடிச்சிச்சு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டா வெடிக்கிற மாதிரி தெரியுது கொஞ்சம், அப்படியே அந்த மேகலாம் அப்படியே தெரியுது சொல்றது பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வெளிச்சம் அப்படியே கண்ணுக்கு தென்படுது நினைக்கிறேன். ஏன்னா கை பக்கம் ஒரு பக்கம் ஒதுருது அப்படின்ற மாதிரி. ஆனா எனக்கும் ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்தது, கேமரா ஒன்று வாங்கணும். அது கண்டிப்பா அதை வாங்கிட்டா இன்னும் கொஞ்சம் மக்களுக்கு நல்லா ஒரு வீடியோவோ நல்லா ஒரு கிளாரிட்டியா எடுத்து நம்ம அப்லோட் பண்ண முடியுது, நம்மளுக்கு சௌரியமா இருக்கும். இப்போ பாருங்க, எல்லாம் டேஞ்சரா முன்னாடி வரவங்க எப்படி சொல்றது, எந்த பக்கம் எப்படி வராங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நாம கொஞ்சம் பார்த்து போறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கேமரா வாங்கணும், அதுக்கு வந்து பாடா உழைக்கிறேன், வாங்க முடியுமா அப்படின்னு பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும்.
ஏன்னா கஷ்டப்பட்டதுக்கே வந்து பலன் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு செகண்டும் ஏன் ஒவ்வொரு நிமிஷமும் மனசுல ஆயிரம் வேதனைகள், ஆயிரம் கேள்விகளும், ஆயிரம் கவலைகளும் எவ்வளோ இருந்தாலையும் இந்த லைட்டாக ஓர இந்த உதட்டுல ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு புன்னகையோட சிரிச்சுட்டு அப்படியே இந்த ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லைஃப்லேயும் அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லைஃப் பயணங்கிறது ஒரு வண்டியோட ட்ராவல் மாதிரி. எப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், எப்போ அந்த ட்ராவல் பயணம் முடியும் நமக்கு தெரியாது. அந்த இடைப்பட்ட அந்த பயணம் தூரத்தில் தான் நம்மளோட வாழ்க்கையே அடங்கியிருக்கு. அந்த அந்த வாழ்க்கையில தான், அந்த இடைப்பட்ட தூரத்தில் வாழ்க்கையில தான் நிறைய கசப்புகள், நிறைய எப்படி சொல்றது, வேற சொல்லணும்னா வஞ்சகம், பொறாமைகள், அது எல்லாம் நம்ம பார்த்துட்டு சகிச்சுக்கிட்டு ஒரு மனிதனை நம்ம டிராவல் பண்ண வேண்டியது ஒரு கட்டாய சூழ்நிலை அப்படி ஒரு தள்ளப்பட்டதுன்னு சொல்லலாம். நம்ம ஏழையா பிறந்தது நம்ம தப்பா, இல்லை நம்ம ஏழையா பிறந்தா மத்தியா அவங்க பேரண்ட்ஸ் வயிற்றுல இருந்து அவங்க தப்பா நமக்கு தெரியல. மேபி நம்ம ஏழையாவே நம்ம பிறந்ததான் நம்ம தப்புனா, செத்தாலையும் அது நம்ம தப்பு தான். முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு அளவுக்கு நம்ம ஒரு பிஸ்னஸ் அதாவது ஏதாவது ஒரு பாருங்க, ஒருத்தர் அப்படியே இடுப்பு ஆட்டுறாரு நினைக்கிறேன், ஏதாவது பண்ணணும். அதுக்காக தான் இந்த ஏதாவது அதாவது யூடியூப் சேனல் நம்ம ஓப்பன் பண்ணி கடுமையாக உழைச்சிட்டு இருக்கோம். முன்னேறுவோம், முன்னேறி செல்லுவோம் அப்படின்றதுக்காக பார்க்கலாம். எவ்வளோ தடைகளும் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைகளும் இருந்தாலும் சரி, யாருடைய மனதையும் நம்ம காயப்படுத்தி நம்ம வீடியோ போட கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம ரெட் லைட் ஏரியா நெருங்க போறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா மேபின்னு கரெக்டாக அஞ்சு மணி ஆக போகுது, அஞ்சு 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 இருபது கரெக்டாக ஷார்ப்பா. ஆனால் இவ்வளோ நேரத்துக்கு அவங்க இருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறி தான். வாங்க அப்படி போகலாம். இங்கே பாருங்க, எப்படியோ ஒன்று ஒரு வழியா ரெட் லைட் ஏரியா பக்கம் நம்ம வந்து நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அவ்வளோ அது உள்ள வெடிஞ்சிருச்சு. அதான் பழிச்சு பாருங்க மக்களே, எல்லாமே அப்படி வெடிஞ்சு போச்சு பாருங்க. எப்படி பார்க்க பார்க்கறதுக்கு வேற எவ்வளோ இருக்கு பாருங்க. அதுவும் இவ்வளோ நேரத்துக்கு அந்த கிளைமேட்டை பார்க்கறதுக்கு செம்மையா ஒரு அட்டகாசமா இருக்கு இல்லையா, செம்மையா இருக்கு பாருங்க. வாவ், இங்க பாருங்க, பியூட்டிஃபுல்லுங்க, it's wonderful.
செம்மையான ஒரு வியூ பாயிண்ட்டு. இந்த வியூ இந்த பாயிண்ட் எல்லாம் சொல்றதுன்னா இந்த வியூ பாயிண்ட் எல்லாம் சரி இப்போதான் பார்க்க முடியும். ஏன்னா நைட் டைம் சொல்றது சரி, பகல் டைம்ல பார்க்க முடியாது. பார்க்கறது ஒரு அட்டகாசமா இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம ரெட் லைட் ஏரியா நோக்கி நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இருக்குவாங்களா அப்படிங்கறத ஒரு கேள்விக்குறி தான். வாங்க அப்படியே பொறுத்து பார்த்துட்டே போகலாம். அது பாருங்க, மலைகள் பாருங்க, பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு. அந்த லைட்லாம் பாருங்க, பார்க்கறதுக்கு ஃபேவலா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கு பாருங்க. வாவ், தூரத்தில் அங்கங்க ஒரு லைட் வெளிச்சம், அந்த என்ன சொல்ற சூரியன் உதிக்கிற அந்த இது பாருங்க, பார்க்கறதுக்கு வேற இருக்கு. அட்டகாசமான ஒரு வியூ பாயிண்ட். ஏதோ வண்டி வச்சுட்டு இருக்கு போல, வண்டி போயிட்டு இருக்கு. அப்படியே இந்த சைடு பாருங்க, வாவ், பயங்கரமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட நான் இப்பதான் பாக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாத்தீங்கன்னா இந்த பாலத்துல ஏறி இப்ப கீழே இறங்க போறோம். அங்கிருந்தா ரெட் லைட் ஏரியா ஆரம்பிக்குது. இவ்வளவு நேரத்துக்கு அந்த மக்கள்லாம் இருப்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க நினைக்கிறேன். பாருங்க, அதெல்லாம் பொழுது வெடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு முக்கால் மணி நேரம் டிராவல் பண்ணிட்டு வரோம். அப்படியே குழுவுது பார்த்துக்கோங்க, வர வர குழுவுது பார்த்துக்கோங்க. இந்த நேரத்துல ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு வேற. நிறைய கட்சி கொடிகள் பறக்கிறத பார்க்கலாம். பாருங்க, அந்த சைடுல பாருங்க, கட்சி கொடி பாருங்க எப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் சரி, கட்சி கொடி எப்படி வந்து எப்படி பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, லாரி மட்டும் தான் நிச்சிட்டு இருக்கு.